இன்னைக்கு புதுமை சமையலில் oats Muesli Bar எப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஓட்ஸ் மியூசிலி செய்ய தேவையான பொருட்கள்: நன்கு வறுத்த ஓட்ஸ் 2 டேபிள் ஸ்பூன், வெள்ளை துருவல் 3/4 கப், அரிந்த பாதாம் பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், அரிந்த பிஸ்தா 1 டேபிள் ஸ்பூன், வறுத்த வெள்ளரி விதை 1 டேபிள் ஸ்பூன், உலர்ந்த ரோஜா இதழ் விரும்பும் அளவு, நெய் 2 டேபிள் ஸ்பூன். பொதுவாக ஓட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு அதனுடைய சத்துக்களுக்காகவும் அதில் நார்ச்சத்து நிறையா இருக்குது, அதோட நிறைய பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின் நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால நிறைய பேர் இப்போ கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் அந்த Muesli bar அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் விற்கிறாங்கங்க. பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறவங்களாம் அது ஜஸ்ட் ஒரு பீஸ் சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த நேரத்துக்கு நல்லா பசியை வந்து அடைக்கணும். 2-3 ஹவர்ஸ் பசிக்காது. அதே நேரம் தேவையான சத்துக்கள் பெற முடியும். இங்கே வந்து வீட்லேயே நம்ம oats Muesli Bar பண்ணலாம். அதுக்காக இந்த ஓட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பவும் வாங்குகிற ஓட்ஸ் தான். இதை வந்து வறுத்து வச்சுருக்கேன். வெறும் வாணலியில் நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து வச்சுட்டேன். இங்கே வந்து வெள்ளரி விதை, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, இது மூணையுமே அவனில் கொஞ்ச நேரம் வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். நீங்கள் வேணால் வெறும் வாணலியில் வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து ரோஜா இதழ், நம்ம பிங்க் கலர் ரோஸ் இருக்கு இல்லையா, அது வந்து உலர வச்சது. பொதுவாக இது வந்து நம்மளுக்கு லேசான துவர்ப்பு சுவை இருந்தால் கூட இந்த மியூசிலி பாரில் அது வந்து ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ ஒரு பேன் சுட வச்சுருக்கேங்க. இதில் வந்து நெய் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து அளவு ரொம்ப முக்கியங்க. நீங்கள் 3/4 கப்பு வெள்ளை துருவல் எடுத்தீங்கன்னா இதெல்லாம் சேர்த்து ஒரு 3/4 கப் அளவு இருக்கணும். அதை விட கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப குறைச்சும் இருக்கக்கூடாது. அப்புறம் நெய் சேர்த்துக்கிறேன். அதுக்கு தகுந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நெய்யோட இந்த வெள்ளை துருவல் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் இதுலேயே அப்படியே கரையணும். தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. நெய் இல்லைன்னா பட்டர், வெண்ணெய் போடலாம். இதுலேயே அது உருகணும். அப்படியே அந்த நெய்யிலேயே இது கரையணும். அப்படியே கரைய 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 ஒரு பாகு மாதிரி வரும். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரணும். ஒரு பாகு மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை அணைச்சிட்டு நம்ம இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி நம்ம ரோல் பண்ணுற அளவுக்கு இருக்கணுங்க. இதை ஒரு குயிக்காக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம வந்து சப்பாத்தி குழவியில் வந்து ரோல் பண்ணிக்கலாம். வீட்டில் வந்து கிரானைட் கல் ஏதாவது இருந்ததுன்னா அது மேலேயே போடலாங்க. இல்லைன்னா நம்ம சப்பாத்தி கல் வச்சுருப்போம்ல, அதில் போடலாம். இப்போ நான் இது வந்து ஒரு சிலிக்கா ஷீட், இது வந்து பேக்கிங்காக இருக்கிறது, நல்லா சூடு தாங்குங்கிறதுனால இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
இந்த சப்பாத்தி குழவியால் நல்லா ப்ரெஸ் பண்ணிடலாம். இது வந்து செட் ஆகிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆகுங்க. அதுக்கப்புறமா நம்ம எப்படி வேணுமோ அதை கட் பண்ணிக்கலாம். ஓட்ஸ் மியூஸ்லி இல்லைன்னா ஓட்ஸ் மியூஸ்லி பார் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. ஒரு வாணலியில் நெய் விட்டு நெய் உருகிய பிறகு வெள்ளத்துருவல் சேர்த்துக்கோங்க. அந்த வெல்லம் வந்து அந்த நெய்யிலேயே கரையணும். கரைஞ்சி ஒரு பாகு மாதிரி வரணும். வந்த பிறகு அடுப்பை அணைச்சிட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற எல்லா பொருட்களையும் நம்ம தேவையான அளவு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அது நல்லா அப்படியே திக்காக வரதை பார்த்துட்டு ஒரு நெய் பூசியை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நெய் பூசியை சப்பாத்தி குழவியால் நம்மளுக்கு வந்து ரோல் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டிங்கனாக்கா oats muesli bar ready. இப்போ oats muesli bar தயாராகிடுச்சிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வேணால் வந்து கொஞ்சம் பெருசாக போட்டுட்டு நல்லா நீட்டாக கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு கட் பண்ணலாம். இல்லைன்னா வந்து நம்ம இப்படியே உடச்சியும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இந்த ரோஜா பூனுடைய வாசனையோடு இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக் பாக்ஸில் நீங்கள் வேறு ஏதாவது வச்சு கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னாக்கா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எஸ்பெஷலி வந்து chocolates, cocoa, ice creams, cakes, biscuits இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். அதெல்லாம் வந்து அதிகமான உடல் எடை கூடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நட்ஸ் இருக்கிறது, இதில் வந்து அதிகமான நெய் கிடையாது. நட்ஸோட ரோஜா இதழ் சேர்த்துருக்கோம், வெல்லம் துருவல் தான் போட்டிருக்கோம். இது வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்தியர் ஆப்ஷனாக இருக்கும். எல்லாருமே வந்து ரொம்ப சுலபமாக வீட்டில் பண்ணலாம்.